வணக்கம், இது உங்க Tamil Trends. நாளை கரையை கடக்கும் பெங்கல் புயல், இந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். கரையை கடக்க தயாரான புயல், புயலின் கோர தாண்டவத்திலிருந்து தப்பிக்க சில வழிகள். தென்மேற்கு வங்கக்கடலில் கடந்த இரண்டு நாட்களாக மையம் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது பெங்கல் புயலாக உருவாகி இருக்கிறது. இதன் காரணமாக நாளை பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவலை தெரிவித்துள்ளது. இந்த புயல் உருவாவதில் முன்னதாக தாமதம் ஏற்பட்டதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்திருந்த நிலையில் எப்போதுதான் புயல் உருவாகி கரையை கடக்கப் போகிறது, மழை நின்று இயல்பு வாழ்க்கை எப்பொழுது திரும்பும் என மக்கள் வானிலை தொடர்பான செய்திகளை கண்காணித்து வருகின்றனர். ஒரு வழியாக ஆட்டம் காட்டி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் புயலாக உருவானதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் இருந்து இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகையில் இருந்து இருநூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலேயும் பெங்கல் புயல் உள்ளது. மேலும் புயலாக மாறிய பின்னர் நகரும் வேகம் அதிகரிக்கவும் செய்துள்ளது. பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறிய பிறகு பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்கல் புயல் நாளை புதுச்சேரி அருகே கரையை கடக்க உள்ளதாகவும், புயல் கரையை கடக்கும் பொழுது மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள், புதுவையில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இந்த மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை மற்றும் கரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. புயலின் போது நாம் செய்ய வேண்டியது மற்றும் செய்யக்கூடாதவை குறித்து தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். புயல் தொடங்குவதற்கு முன்பாகவே வீட்டின் மேற்கூரை, ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை பழுது பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டிற்கு அருகே இருக்கும் முறிந்து விழ வாய்ப்புள்ள மரங்கள் அல்லது மரக்கிளையை அப்புறப்படுத்திவிட வேண்டும். மின்வெட்டு ஏற்பட வாய்ப்புள்ளதால் எண்ணெயில் எரியும் விளக்குகள் மற்றும் மின்கலத்தில் இயங்கும் விளக்குகளை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அவசர காலத்தில் பயன்படுத்துவதற்காக விரைவில் கெட்டுப்போகாத உணவுகளை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். மூடிய பாத்திரங்களில் குடிநீரை சேமித்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு தேவையான சிறப்பு உணவுகளையும் தயார் செய்து கொள்ள வேண்டும். அரசு தரப்பில் விடுக்கப்படும் புயல் குறித்த எச்சரிக்கைகளை தொடர்ந்து கவனிக்க வேண்டும். தவறான தகவல்களை அனுப்பி மற்றவர்களை பதற்றம் கொள்ள செய்யக்கூடாது. தாழ்வான பகுதிகளிலேயோ அல்லது கரையோர பகுதிகளிலேயோ வசித்தால் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும். உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் வெளியேறுவதாக இருந்தால் முக்கியமான பொருட்களை உயரத்தில் வைக்க வேண்டும். அது வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் அவற்றை பாதுகாக்க உதவும். புயல் உங்கள் பகுதியை கடக்கும் பொழுது பலத்த காற்று வீசும் என்பதால் காரணமின்றி வெளியே செல்லக்கூடாது. புயல் கரையை கடந்த பின் வெளியே செல்லும் பொழுது விளக்கு கம்பங்களில் உள்ள தளர்வான மின் ஒயர்களை தொடுவதையோ அப்புறப்படுத்த முயற்சிப்பதையோ தவிர்க்க வேண்டும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக ஓட்ட வேண்டும். உங்கள் பகுதிகளில் உள்ள குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும். உங்கள் பகுதியில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை உரிய அதிகாரிகளிடம் உடனடியாக தெரிவிக்க.